இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ஒரு நற்செய்தியை உங்களுக்கு கொண்டு வருகிறோம்.
ஒரு நற்செய்தியை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது.
அந்த வார்த்தையானது தேவனாகவே இருந்தது.
திருக்குறளிலே நாம் வாசிக்கிறோம் இப்படியாக: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
திருக்குறளிலே நாம் வாசிக்கிறோம் இப்படியாக, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அந்த வார்த்தையாயிருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த வார்த்தையாய் இருக்கிறார்.
அந்த வார்த்தை ஆதியிலே இருந்தது.
அந்த வார்த்தை ஆதியிலே இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது.
அந்த வார்த்தை 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாக
அந்த வார்த்தை 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே மாம்சமாகியது.
இந்த உலகத்திலே மாம்சமாகியது. கன்னி மரியாள் வயிற்றிலே பாவமில்லாத பாலகனாக இந்த பூமி.
கன்னி மரியாளின் வயிற்றிலே பாவமில்லாத பாலகனாக.